என்னதான் ஒரு ஆண் வேலை போய் சம்பாரித்து வீடு வாங்கினாலும் அந்த வீட்டை நிர்வகிக்க போகிறது ஒரு பெண் தான். அப்படி வீட்டை நிர்வகிக்க போகிற ஒரு பெண்ணுக்கு ஒரு 3 விஷயம் தேவை: சேஃப்டி, அசசபிலிட்டி அண்ட் என்விரான்மெண்ட். முதலாவது சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் சுற்றி compound wall, security, CCTV surveillance. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடுகளும் இருக்குது. ரெண்டாவது அன்றாட தேவைகள், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் மார்க்கெட். இது எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம சைட்லேருந்து கரெக்டாக 1 மினிட் ட்ராவல் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது, மார்க்கெட்டும் இருக்குது. மூணாவது என்விரான்மெண்ட், சுத்தமான தண்ணி, சுத்தமான காற்று, walking track, children's park area, இது எல்லா அம்யூனிட்டிஸையும் உள்ளடக்கிய ஒரு லேஅவுட்டில் உள்ள ஒரு வீட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டோட எலிவேஷனை பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் டெக்ஸ்சர் பெயிண்ட்டை கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஏசியன் பெயிண்டில் அபெக்ஸ் அல்டிமாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ 14.5க்கு 11 சைஸில் ஒரு மீடியம் சைஸ் கார் நிப்பாட்டுக்கான ஒரு போர்ட்டிகோவை பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகலமான 2 அடி செட்பேக் ஏரியா கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வாட்டர் அவுட்லெட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரானைட் டாப்பில் போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இந்த வீட்டில் முக்கியமான மெயின் நிலை தான் 7க்கு 3.5 சைஸில் மெயின் நிலை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மெயின் நிலை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இது டோட்டலாக கொலம்பியன் தேக்கு. இந்த ரேகையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மெயின் நிலையோட குவாலிட்டி. ஹால் 12க்கு 5ங்கிற சைஸில் ஒரு ஹால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கோலைட் ப்ரொவிஷன் ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபால் சீலிங் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் ஹால்லேருந்து எப்படி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். 4க்கு 6.5 சைஸில் உங்களுக்கு காமன் டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். 4க்கு 2 டைல்ஸ் நாங்கள் லை பண்ணியிருக்கோம். தென் இங்கே வர சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். தென் கெய்சர் பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு ஷவர் வால், ஒரு ஹீட்ரு, ஒரு நார்மல் வாட்டருக்கும் நாங்கள் பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு வாஷ் பேஷனுக்கும் ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இதுதான் இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். 12க்கு 10ன்ற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். சுவிச்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஹைஃபைல 2-வே சுவிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏசி பொசிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தென் மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 4க்கு 6.5 சைஸில் அட்டாச் பாத்ரூம். இங்கேயும் டைல் லேயிங் பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு 2 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேரியர் ஃபிட்டிங்ஸாக யூஸ் பண்ணுறோம். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் கிளாசெட் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். பாத்ரூம் யூஸ் பண்ணுற டவர் போட்டெலாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே நாங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணல, எல்லாமே வந்து எஸ்எஸ்ல யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செகண்டரி பெட்ரூம். இது 2 BHK வீடு. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 9.5 சைஸில் இருக்குது. இது ஒரு சில்ட்ரன்ஸ் பெட்ரூமாக நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன். 9க்கு 10ன்ற சைஸில் கிச்சன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். டோட்டல் லாஃப்ட் உங்களுக்கு ஷெல்ஃப் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியமான 4x2 டைல்ஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். எஸ்எஸ் சிங்க் கொடுத்துருக்கோம். கிரானைட் டேபிள் டாப் கொடுத்துருக்கோம். ஃப்ளோர்லேருந்து உங்களுக்கு 3.25 அடி ஹைட்டில் உங்களுக்கு கிச்சன் டாப் அமைச்சு கொடுத்துருக்கோம். தென் வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு செப்டிக் டேங்க் கொடுத்துருக்கோம். ஒரு 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு செப்டிக் டேங்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னாலே இடம் வாங்கினவங்க ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. So well developed area. So நீங்கள் சேஃப்டி பற்றியோ இதை பற்றியோ நீங்கள் வந்து யோசிக்க தேவையே இல்லை. ஹாலில் தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எம்சிபி பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த எம்சிபி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஹீட்டருக்கு தனியாக, ஃப்ரிட்ஜுக்கு தனியாக, ஏசிக்கு தனியாக, ஒரு ஒரு ரூமுக்கு தனித்தனியாக வந்து எம்சிபி பாக்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டோட ரூஃப் டாப்பை பார்க்கலாம் வாங்க. நம்ம ரூஃப் டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1x1ல் உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் டோட்டலாக ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். ஸோ உங்கள் வீட்டுக்குள்ளே ஹீட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். தென் வீட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் போட்டிருக்கனால ஹாலில் உங்களுக்கு ஹீட்டு சுத்தமாக தெரியாது. தென் பார்த்தீங்க அப்படின்னா 500 லிட்டர் கெப்பாசிட்டியில் உங்கள் Sintex tank, 3 layer Sintex tanks வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். போர் பார்த்தீங்கன்னா 45 to 50 அடியிலே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃப்ளோ பயங்கரமாக இருக்குது. நாங்கள் 150 அடி வரைக்கும் போர் போட்டிருக்கோம். போர் மோட்ரு பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்மோவில் 1.5 HP motor நாங்கள் வந்து உள்ளே இறக்கியிருக்கோம். ஒரு வழியாக ஹோம் டூர் முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா வயலூர் முருகன் கோயிலேருந்து 3 கிலோமீட்டர்ஸ்லையும், அல்லித்துறை மார்க்கெட்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்லையும், நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் சிவானந்தா சிபிஎஸ்சி ஸ்கூலும் இருக்குங்க. ஸோ இந்த சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.